ம.இ.காவின் முன்னாள் தலைவர் டத்தோஸ்ரீ ஜி பழனிவேல் இன்று காலை மணி எட்டுக்கு காலமானார். எழுபத்தாறு வயதான அவர் கோலாலம்பூர் மருத்துவமனையில் இயற்கையை எய்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் முதலாம் தேதி பினாங்கு மாநிலத்தில் பிறந்த பழனிவேல் தேசிய அருங்காட்சியகத்தில் ஆராய்ச்சி அதிகாரியாக தமது பணியை துவங்கினார். அதன் பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு மலேசிய தேசிய செய்தி நிறுவனம் பெர்னாமாவில் மூத்த நிருபராக அவர் பணியாற்றத் தொடங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு வரை பொதுப்பணி முன்னாள் அமைச்சரும் ம.இ.காவின் முன்னாள் தலைவருமான துன் டாக்டர் ச சாமிவேலுவிடம் பத்திரிகை செயலாளராகவும் பழனிவேல் பணியாற்றினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டுகளின் முற்பகுதியில் தொடங்கி ம.இ.கா மூலம் அரசியலில் தீவிரமாக ஈடுபட்டு வந்த அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு முதல் பொதுத் தேர்தலில் போட்டியிடத் தொடங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு பொதுத் தேர்தலில் உலுஸ்லாங்கோர் நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற பழனிவேல் அத்தொகுதியை நான்கு முறை தற்காத்தார். இருப்பினும் ஈராயிரத்து எட்டாம் ஆண்டு பொதுத் தேர்தலில் அவர் அத்தொகுதியில் தோல்வி அடைந்தார். ஈராயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு பொதுத் தேர்தலில் கேமரன் மலை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற அவர் மீண்டும் அமைச்சரவை உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். இதனிடையே மறைந்த முன்னாள் இயற்கை வளம் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சர் டத்தோஸ்ரீ ஜி பழனிவேலுக்கு நாளை ஜாலன் பங்கூர் பங்சாரில் உள்ள அவரது இல்லத்தில் இறுதி மரியாதை செலுத்தப்படும். முன்னாள் ம.இ.கா தலைவரான அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்த விரும்பும் நண்பர்கள், அறிமுகமானவர்கள் மற்றும் பொதுமக்கள் நாளை காலை மணி ஒன்பது முதல் இரவு மணி ஒன்பது வரையில் தங்கள் இல்லத்திற்கு வருகை தரலாம் என்று அவரின் துணைவியார் டத்தின் ஸ்ரீ பி கனகம் தெரிவித்தார். ஒரு வாரத்திற்கு முன்னர் கிருமி தொற்று காரணமாக கோலாலம்பூர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்ததாகவும் இன்று காலை மணி எட்டு நாற்பது அளவில் பழனிவேல் இயற்கை எய்தியதாகவும் அவர் குறிப்பிட்டார். அவரின் இறுதிச் சடங்கு வியாழக்கிழமை நடைபெற்ற செந்துல் இந்து மயானத்தில் தகனம் செய்யப்படும்.